அறைக்குள் நடந்த கொடுமைகள், பாலியல் சீண்டல் செய்யப்பட்ட பெண் வைத்தியர் வெளியிட்டுள்ள தகவல். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பாலியல் சீண்டலுக்கு உள்ளான பெண் சிறப்பு மருத்துவர் தனக்கு நடந்த கொடுமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இந்த சம்பவத்தை எதிர்கொண்ட மருத்துவர் தனது அனுபவத்தை வெளியிட்டுள்ள நிலையில், நான் மதியம் 3:30 மணியளவில் வேலையிலிருந்து வீடு திரும்பி விடுதிக்கு வந்தேன். அதன் பிறகு நான் ருவன்வெளி மகா சுயாவிற்கு வழிபட சென்றேன். மாலை சுமார் 6:30 மணியளவில் நான் விடுதிக்கு திரும்பிய போது, நான் என் விடுதி அறைக்குள் நுழைய போகும்போது யாரோ என் பின்னால் வருவது போல் உணர்ந்திருந்தேன். என் அறைக்குள் எதிரே உள்ள அறையின் வாசலில் இருந்த ஒருவர் என் கழுத்தில் கத்தியை வைத்து கதவை திறக்கச் சொன்னார். நான் கதவை திறந்தவுடன் அவர் என்னை தள்ளிவிட்டு ஒரு டி-ஷர்ட்டால் என்னுடைய வாயை மூடினார். அதன் பின்னர் என் அறையின் கதவை மூடிவிட்டு விளக்குகளை போட்டு எல்லா இடங்களிலும் பார்த்தார். பிறகு எல்லா விளக்குகளையும் அணைத்துவிட்டு குளியலறை விளக்கை மட்டும் போட்டார். நான் இராணுவத்திலிருந்து தப்பி வந்துவிட்டேன். போலீசார் என்னை தேடுகிறார்கள். சிறிது நேரம் மறைந்திருக்க அனுமதிக்குமாறு கேட்டிருந்தார். இங்கேயே இருந்து விடுங்கள், உங்களை எதுவும் செய்ய மாட்டேன் என்றார். அதன் பிறகு கத்தியால் தொண்டையை அறுத்து விடுவேன் எனவும் கூறி என் அருகில் அமர்ந்து என் கைகளை முன்னோக்கி நீட்டுமாறு கூறி கட்டி வைத்தார். வாயை ஒரு துணியால் மூடினார். எனது கையடக்க தொலைபேசியை வழங்குமாறு கேட்டிருந்தார். என் தொலைபேசியை எடுத்து எனக்காக ஒரு ஹிந்தி பாடலை போடுமாறும், நான் பாடலை போடாமல் அவருடன் போராடிய போது எனது கையில் கத்தி வெட்டு காயம் ஏற்பட்டது. அதன் பிறகு அவர் என்னை கொன்று விடுவார் என பயந்து அவர் சொன்னதை நான் செய்ய ஒப்புக்கொள்ள வேண்டியிருந்தது. அதனைத் தொடர்ந்து பாலியல் சீண்டலை ஏற்படுத்திய பிறகு எனது தொலைபேசியிலேயே என்னை புகைப்படம் எடுத்தார். நான் கையடக்க தொலைபேசியை கொண்டு செல்கிறேன். நடந்த விடயங்களை வெளியே கூறினால் உங்களுக்கு தான் பிரச்சனை, மருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என கூறிவிட்டு அந்த நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். என் கைகளும் கால்களும் கட்டப்பட்டிருந்தன. நான் அவற்றை அவிழ்த்த போதும் அறையின் கதவு மூடப்பட்டிருந்தது. ஒரு ஜன்னல் திறந்திருந்தது. அசௌகரியத்தை தாங்க முடியவில்லை. அதனால் நான் குளித்தேன். பின்னர் விரைவாக மருத்துவரிடம் சென்று நடந்ததை சொன்னேன். அவரும் தந்தையிடம் தொலைபேசியில் கூறினார். பின்னர் சம்மாந்துறை மருத்துவமனையில் உள்ள எனது நண்பர் ஒருவரிடம் கூறினார். இதற்கிடையில் சந்தேக நபரை தேடி 5 போலீஸ் குழுக்கள் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்தனர். இவ்வாறு பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்ட அனுராதபுரம் பெண் மருத்துவரின் வாக்குமூலங்கள் அமைய பெற்றிருந்தன. இந்த சம்பவம் தொடர்பான பிரதான சந்தேக நபரின் மூத்த சகோதரியும் மற்றொரு நபரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர்.